நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் YouTube account use பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய ஃபாலோவர்ஸ் unwanted link message இதெல்லாம் அனுப்பிட்டுருக்காங்களா? ஸோ நீங்கள் ஒவ்வொரு முறையும் மேனுவலாக செக் பண்ணி அதை டெலீட் பண்ணிகிட்ருக்கீங்களா? ஸோ உங்களோட வேலையை நேரத்தை சுலபமாக்குற வகையில் இப்போ இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் சில சில ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை எப்படி நீங்கள் பயன்படுத்தி உங்களோட நேரத்தை குறைச்சி அன்வான்ட் link மெசேஜை ரிமூவ் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். This video sponsored by S B O Private Limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Suresh Tech Plus videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and will never take any responsibility for it.
நண்பா, இப்போ ஒய்டி ஸ்டுடியோவை நான் ஓப்பன் பண்ணிட்டேன். இதில் கம்யூனிட்டி அப்படின்றத நான் சூஸ் பண்ணிட்டேன். இதில் இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நம்ம ஃபாலோவர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அன்வான்ட் link இல்லை யூஆர்எல் இதே போல் ஏதாவது கொடுக்குறாங்க அப்படின்ற பட்சத்தில் அது வந்துட்டு ரீடைரக்ட் ஆகிட்டு அவங்க பேஜுக்கு போகும். அதாவது பயனர் பார்க்கக்கூடியவங்க லிங்க்கை கிளிக் பண்ணி அவங்களோட பேஜுக்கு போகிற மாதிரி கொடுப்பாங்க. ஸோ இப்படி கொடுக்குறதுனால ஒரு யூஸும் கிடையாது. அதாவது இதே போல் கொடுத்து நமக்கு வியூஸ் வர வைக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் அது வந்துட்டு மானிட்டேஷனுக்கு அவ்வளோ சீக்கிரம் எலிஜிபிள் பண்ண மாட்டாங்க, ரிஜெக்ட் ஆகிடும். ஸோ அவங்க வந்துட்டு என்ன நினைப்பாங்க, நம்ம பேஜுக்கு வர வச்சா கொஞ்சம் வியூஸ் கிடைக்கும் அப்படின்றதுக்காக வந்து என் பேஜை விசிட் பண்ணுங்கள் இதே போல் வந்துட்டு சொல்லுவாங்க. ஸோ இதே போல் சொல்லும்போது மென்ஷன் பண்ணுவாங்க. ஒருத்தவங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா பிளாகருக்கு போக வைப்பாங்க, ஒரு சிலர் பான் கண்டென்ட்டுக்கு போக வைப்பாங்க. இதே போல் வேலைகளை பார்க்கும்போது நமக்கு வந்துட்டு இதே போல் link எல்லாமே நம்ம ஒவ்வொரு கமெண்ட்டுக்கும் செக் பண்ண முடியாது. ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம சிம்பிளாக ஒரு மெத்தடை பண்ணலாம். அது எப்படி அப்படின்னா, நார்மலாக வந்துட்டு YouTube ஸ்டூடியோக்குள்ளே கம்யூனிட்டி அப்படின்ற செக்ஷனுக்கு வந்துருங்க. இதில் வந்துட்டு ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டென்ட் கண்ட்ரோல் அப்படின்ற ஒரு ஹிஸ்ட்ரி ஷோ ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா பிளாக் link டெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இதை ஆன் பண்ணிக்கோங்க. இதை ஆன் பண்ணும்போது யாருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்வான்டாக லிங்க்கோ இல்லை ஒரு வெப்சைட்டுக்கு போகிற மாதிரி ரீடைரக்ட் ஆகக்கூடிய லிங்க்கோ எதுவுமே அனுப்ப முடியாது. அதாவது ஒரு யூஆர்எல் தொடர்புடைய எந்தவித லிங்க்குமே இங்கே வேலை செய்யாது. அதே நேரத்தில் போஸ்ட்டில் வந்துட்டு ஹேஷ்டேக் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம போடக்கூடிய போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா டைட்டிலில் வந்துட்டு ஹேஷ்னு போட்டு அந்த வியூக்கான இது எல்லாமே கொடுத்துருப்பேன். அதே போல் ஹேஷ் போட்டு மென்ஷன் பண்ணுறாங்க அப்படின்ற பட்சத்தில் அதே போல் கண்டென்ட் எல்லாமே எடுத்துக்காது. ஸோ அந்த கண்டென்ட் எல்லாமே ஹோல்ட் ஆகிட்டு நிற்கும் வெயிட்டிங்காக. இது வந்துட்டு நீங்கள் எங்கே செக் பண்ணலாம் அப்படின்றோம், அது வந்துட்டு வெப்சைட்டில் போய் தான் நீங்கள் செக் பண்ண முடியும்.
வெப்சைட்லாம் ஒன்றும் இல்லை, ஒய்டி ஸ்டுடியோவில் ஓப்பன் பண்ணி தான் அதை செக் பண்ண முடியும். ஸோ அது எல்லாமே எப்படி செக் பண்ணுறது, அதுக்கான கரெக்ஷன் பண்ணுறது எல்லாமே அப்படின்றத அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸில் பார்ப்போம். அடுத்தது பார்த்திங்கன்னா பிளாக் வேர்டு அப்படின்றதுல உங்கள் பயனர் வந்துட்டு ஏதாவது அன்வான்டாக மெசேஜ் அனுப்புகிறாங்க, பேட் வேர்டு யூஸ் பண்ணுறாங்க, யாராவது திட்டுறாங்க அப்படின்ற பட்சத்தில் அதையுமே நீங்கள் ரிவ்யூ பண்ணுற மாரி யூடியூப்பில் நீங்கள் சூஸ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்ற பட்சத்தில் ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு அது ரிஜெக்ட் ஆகிடும். பேட் வேர்டுக்கான லிஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா என்னால் முடிஞ்ச லிஸ்ட்டு ஒரு சிலது வச்சுருக்கேன். ஸோ அது வந்துட்டு அடுத்தது வரக்கூடிய வீடியோஸில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ வேணுங்கிறவங்க அந்த பேட் வேர்ட்ஸ் அப்படின்றத பிளாக் வேர்ட்ஸுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அது வந்துட்டு டெலகிராமுக்காக பைத்தான் கோடுக்காக உருவாக்குனது. ஸோ அதை வந்துட்டு நான் வச்சுருக்கேன். ஸோ அதுக்கான லிஸ்ட்டு உங்களுக்கு நான் பின்னாடி ஃப்யூச்சரில் ப்ரொவைட் பண்ணுறேன். சரி, நம்ம இந்த வேர்டில் வந்துட்டு எப்படி ஒரு unwanted link ஆகட்டும் அன்வான்ட் மெசேஜ் வந்துட்டு யூடியூப்பில் வந்துட்டு நம்ம ஸ்டாப் பண்ணி வைக்கிறது அப்படின்றத பார்த்தாச்சு. இது வந்துட்டு முழுசாக ஸ்டாப் பண்ணாலுமே இது ஹோல்டில் இருக்கும். நீங்கள் ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா மட்டும்தான் அது வந்துட்டு அப்ரூவல் ஆகிட்டு கமெண்ட் ஷோ ஆகும். ஸோ இதே போல் இருக்கிறதெல்லாம் நம்ம எப்படி ஓப்பன் பண்ணுறது அப்படின்றத அடுத்ததாக பார்ப்போம். சரி நண்பா, இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃப்யூச்சர் அப்டேட்டுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி நண்பா.